Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு இந்த பொருளை கொடுத்து அம்மனை மனதார வணங்கி வந்தால் விரைவில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இந்த நாள்ல அம்மன் ஆலயத்துல எதை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒருவருக்கு தாய்மை அப்படின்றது ரொம்பவே உயர்வான ஒரு பதவி. பெற்றோர் என்ற ஒரு பொறுப்பு நமக்கு வரவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த விதமான அர்த்தமுமே இருக்காது. இந்த காலத்துல குழந்தை செல்வம் வேண்டி தவம் இருப்போர் பல இருக்கின்றார்கள். இதற்காக பல வழிபாடுகளையும் மருத்துவமனைகளையும் அணுகி அதில் வெற்றி காண்கின்றார்கள். ஒரு சிலருக்கு அது எட்டா கனியாகவே இருக்கு. பலருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் அவதிப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உண்டான ஒரு எளிய வழிபாடு தான் இது. அம்மனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய குழந்தை செல்வம் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் பரம ஏழையாகவே பார்க்கப்படுவார்கள். தங்களுடைய வாரிசு என்ற ஒரு குழந்தையாவது தங்களுக்கு வேண்டும் என்று வேண்டி தவமிருந்து கோவில் கோவிலாக செல்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இந்த குழந்தை செல்வம் கிடைப்பதற்காக பல பரிகாரங்களை செய்வார்கள். இந்த எளிய பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது மிக விரைவாகவே நம்ம வீட்டுல குழந்தை சத்தமானது கேட்கும். இதை செய்வதற்கு மிக உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை தோறும் உங்களால முடிந்த அளவிற்கு வெள்ளிக்கிழமைகள்ல கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்று காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு தம்பதிகள் இருவரும், கணவன் மனைவி இருவருமாக ஒற்றுமையாக பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். முதல் நாள் இரவே 50 கிராம் விரலி மஞ்சளை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் எழுந்து அதை மைய அரைத்து மஞ்சள் விழுதாக்கி அதை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும். மேலும் அதனுடன் 3 எலுமிச்சம்பழங்களை வாங்கி கொண்டு செல்லுங்கள். அந்த எலுமிச்சம்பழத்தை அம்மனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய திரிசூலத்தில் கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து குத்த வேண்டும். அவ்வாறு குத்தும் பொழுது தங்களுடைய கோரிக்கைகளை கூறி நினைத்து கொண்டு குத்த வேண்டும். இந்த மஞ்சளை அம்மனின் தலையிலோ அல்லது பாதத்திலோ அல்லது மார்பிலோ வைக்கும்படி பூஜை செய்யக்கூடிய அந்த பூசாரியிடம் கொடுக்க வேண்டும். பிறகு அம்மனை 11 முறை வலம் வர வேண்டும். அம்மனுக்கு முன்பாக மண்டியிட்டு முந்தானியை ஏந்தி நாம் கொண்டு சென்று கொடுத்த மஞ்சள் விழுதில் சிறிது வாங்கி வர வேண்டும். பிறகு கோவிலில் அமர்ந்துவிட்டு நிம்மதியாக சில நிமிடங்கள் தியானம் செய்து அம்மனை மனமுருகி உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி கோவிலில் அமர்ந்து தியானம் செய்து முடித்த பிறகு பிரசாதமாக வாங்கிய அந்த மஞ்சளை ஒரு சிறு அளவு எடுத்து கணவனும் மனைவியும் உண்ண வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 48 வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்து 48 நாட்களும் அந்த மஞ்சளை அம்மனின் பிரசாதமாக நினைத்து உண்டு வந்தால் கண்டிப்பான முறையில குழந்தை பாக்கியமானது கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் நாட்களை தவிர்த்துவிட்டு 48 வாரங்கள் தொடர்ந்து இதை செய்யலாம். கணவனும் மனைவியும் காலையில் எதையும் சாப்பிடாமல் இந்த மஞ்சள் பிரசாதத்தை சாப்பிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு உங்களால் இயன்ற உதவியோ அல்லது வேண்டுதலையோ செய்வதாக நீங்க வேண்டிக் கொள்ளலாம். முறையாக தொடர்ச்சியாக நம்பிக்கையோடு இந்த அம்மனின் வழிபாட்டை மேற்கொண்டால் அம்மனின் அருளால் இல்லத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பதில் ஐயமே கிடையாது. அதனால குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்க. கணவன் மனைவி இருவருமாக செய்வது சிறப்பு. கணவன் மனைவிக்காக மற்றவர்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த வேண்டுதலை யாருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமோ அவர்களே செய்வதுதான் சிறப்பு. அதனால கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைந்து செய்யுங்கள். முடியாத பட்சத்துல கணவன் வெளியூர்ல இருக்கிறாரு, அப்படி சேர்ந்து போக முடியாதுன்றவங்க மனைவி மட்டும் சென்று இந்த வழிபாட்டை அம்மனை நினைத்து வழிபடுங்கள். நிச்சயமாக குழந்தை பாக்கியமானது மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.